ஹலோ விவாஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வருகின்ற ஜூலை 21ஆம் தேதி என்று பௌர்ணமியானது வந்து பார்த்திங்கன்னா பிறக்கிறது. இந்த பௌர்ணமி மிக பயங்கரமான ஒரு பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா சில கிரக அமைப்புகளும் கிரக மாற்றங்களுமானது பார்த்திங்கன்னா ஏற்படுகிறது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களானது வந்து ஏற்பட போகிறது. அந்த ஒரு மாற்றங்களானது இவர்களுக்கு பிடித்த மாதிரி வந்து இருக்க போகின்றதா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக அமையுமா, அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், அதே போல் இவர்களுடைய கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களை வந்து அடைவார்களா, அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகளானது எப்படி இருக்க போகின்றது, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மிதுனராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது அம்மனை பிடிக்கும் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட அம்மனினுடைய பெயரை வந்து பதிவிடும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு அந்த ஒரு கடவுளின் பெயரை வந்து பதிவிடுங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பண விஷயத்தில் சிக்கனத்தை வந்து கடைபிடிப்பவரான மிதுனராசி அன்பர்களே, நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் வந்து பார்த்திங்கன்னா தயங்காதவர். இந்த ஒரு காலகட்டத்தில் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாகவே உங்களுக்கு நடந்து முடியும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. தந்தை மூலம் செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகலாம். வெளியில் பயணங்களானது வந்து பார்த்திங்கன்னா செல்ல நேரிடலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது உங்களுக்கு கிடைக்குங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு சாதகமான நிலைகளும் உங்களுக்கு காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளுவானது வந்து குறைந்து வீண் அலைச்சலும் வந்து குறையும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பணியை பற்றிய சிந்தனைகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகளானது தலை தூக்கி பின்னர் வந்து பார்த்திங்கன்னா சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. பிள்ளைகளால் செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். உறவினர்களிடம் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்களில் இருந்த தடைகளானது நீங்கி சாதகமாகவே வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. பணவரவுகளானது திருப்திகரமாகவே வந்து இருக்கும்.
கலைத்துறையினருக்கு அன்பும் பாசமும் வந்து அதிகரிக்கும். கருத்துக்களை பரிமாறும் முன்பு பொறுமை மற்றும் நிதானங்களானது அவசியம் என்பதை உணருங்கள். புதிதாக வீடு மனை வாங்க வேண்டும் என்ற யோசனையானது வந்து செய்தவர்களினுடைய எண்ணங்கள் இப்பொழுது ஈடேறுங்க. அரசியல் துறையினருக்கு விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலைகளானது உங்களுக்கு உருவாகலாம். உங்களுடைய பொருட்களை மிகவும் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வேலையில் கவனமுடன் வந்து செல்வது நல்லது. மாணவர்களுக்குமே கல்வியில் எதிர்பார்த்த வெற்றிகளானது வந்து கிடைக்கும். அதற்காக ஆர்வமுடன் வந்து பார்த்திங்கன்னா பாடங்களையும் இப்பொழுது படிப்பீர். வாழ்க்கை துணையின் மூலமாக ஆதாயங்களானது உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பிள்ளைகளுடைய வழியில் எதிர்பார்த்த நன்மைகளானது உங்களுக்கு உண்டாகும். அவர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு இருக்கும். செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். பயணங்களானது உங்களுக்கு சுகத்தை வந்து கொடுக்கும். அதேபோல் புதிய வாய்ப்புகள் கிடைப்பது தாமதப்படும். இப்போதைக்கு உங்களுக்கு தேவையான பண உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கலாம். மறைமுக எதிர்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா விலகுங்க. எதிரிகளும் உங்களுக்கு நண்பர்களாவார்கள். அதே போல் கொடுக்கல் வாங்கலில் கவனங்களானது வந்து தேவை. முன்னேற்றங்களும் உண்டாகும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவார்கள். எதிலுமே எச்சரிக்கையானது தேவை. எதிர்பாராத செலவுகளானது உண்டாகும். எதிர்பார்த்த வெற்றிகளானது கிடைப்பதில் தாமதங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. எதிர்பாராத பணவரவுகளானது உங்களுக்கு இருக்கும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கையும் உங்களுக்கு ஏற்படுங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வத்தையும் நீங்கள் காட்டுவீர்கள். எதிர்ப்புகளானது இப்பொழுது நீங்கும். சூரிய பகவான் 1ஆம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரே, அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு பயணங்களின் மூலம் தொழிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான உதவிகளை இப்பொழுது நீங்கள் திரட்டுவீர்கள். வியாபாரத்திற்கு எதிராக இருந்த போட்டிகளை தகர்த்தெறிவீர்கள். சந்திரனுடைய சஞ்சாரங்களானது சாதகமான பாதகமான பலன்களை வந்து தந்தாலுமே பொருளாதார ஏற்றத்தை கொண்டு வரக்கூடதாக வந்து காணப்படும். மேலுமே நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழிலில் சிக்கலை வந்து பார்த்திங்கன்னா கடந்து வெற்றி நடைபோடுவீர்கள். அதே போல் புதன் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்தில் வந்து இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படுதுங்க. பிள்ளைகளுடைய கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பிள்ளைகளுக்கு தான் சொல்கிறேன், மாணவர்களுக்கு வந்து கல்வியில் முன்னேற்றத்தை வந்து காண்பார்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்தில் அமர்வது மிக சிறப்பாக இருக்கும். படிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக செலவுகளையும் நீங்கள் செய்யலாம். அதேபோல் குரு வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்தில் வந்து இருக்கிறார். அதனால் கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் வேலை இழக்கக்கூடிய நிலைகளானது உங்களுக்கு உருவாகும். அரசு ஊழியர்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். இந்த சுக்கிரனும் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்தில் இருப்பது நீங்கள் பேசி வைத்த திருமணங்கள் தள்ளி போகலாம். கலைத்துறையினர் சில சிரமங்களை வந்து பார்த்திங்கன்னா எதிர்நோக்க வேண்டியதாக வந்து காணப்படும். சனி 9ஆம் இடத்தில் வந்து இருப்பது உங்களுக்கு வாகனங்களில் செல்லும்போது இரு மடங்கு வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையானது வந்து தேவை. விபத்துகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். அதே போல் ராகுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்தில் வந்து இருக்கிறாரு. பெரிய மனிதர்களினுடைய சந்திப்பினால் வந்து பார்த்திங்கன்னா தொழிலுக்கு தேவையான உதவிகளை இப்பொழுது நீங்கள் பெறலாம். கேது 4ஆம் இடத்தில் வந்து இருக்கிறார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கோயில் காரியங்களுக்கு நல்ல நிதி உதவிகளை நீங்கள் இப்பொழுது வந்து செய்வீர்கள். கோவில் திருப்பணிகளுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஆர்வத்தையும் காட்டுவீர்கள். இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் சாதகமான பலன்களாக உங்களுக்கு கிடைக்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். மன திருப்தியுடன் நீங்கள் செயலாற்றுவீர்கள். புத்தி சாதுரியங்கள் மூலம் காரிய வெற்றிகளானது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் கொடுத்த வாக்கை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றுவதன் மூலமாக மற்றவர்களிடம் மதிப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா கூடு, பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். உடல் சோர்வுகளானது உண்டாகும். எனினுமே உற்சாகத்துடன் நீங்கள் இப்பொழுது காணப்படுவீர். தொழில் வியாபாரங்கள் முன்னேற்றத்தை காண புதிய திட்டங்களையும் நீங்கள் தீட்டுவீர்கள். புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளானது இப்பொழுது காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக வந்து செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் வந்து செய்து முடிப்பீர்கள். புதிய பதவி அல்லது பொறுப்புகளானது உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது அதிகரிக்கும். குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையானது வந்து பார்த்திங்கன்னா வரும். குழந்தைகள் உற்சாகமாக வந்து காணப்படுவார்கள். பெண்கள் மன திருப்தியுடன் வந்து காரியங்களை வந்து செய்து சாதகமான பலனையும் வந்து பெறுவீர்கள். பயணங்கள் செல்ல நேரலாம். மேலுமே அரசியல்வாதிகளுக்கு கட்சி தலைமையினுடைய நம்பிக்கையை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பெறுவார்கள். உங்களுடைய செயல்பாடுகளை மேலிடம் உற்று நோக்கும். கட்சியில் உங்களை பற்றிய சலசலப்புகளானது இப்பொழுது நீங்குங்க. தொண்டர்கள் உங்கள் சொல்படி நடந்து உங்களுடைய மனதில் வந்து பார்த்திங்கன்னா இடம் பிடிப்பார். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் இப்பொழுது கையெழுத்தாகும். வருமானங்கள் உயர வழி பிறக்கும். விமர்சனங்களையும் தாண்டி முன்னேறுவார்கள். வேலை பளுவினுடைய காரணமாக வெளியில் தங்கவும் நேரலாம். மாணவர்களுமே பாடங்களை வந்து பார்த்திங்கன்னா கவனமாக படித்து கூடுதல் மதிப்பெண்ணை வந்து இப்பொழுது பெறுவீர்கள். பொறுப்புகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசியில் உள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களானது தொழில் வியாபாரத்தை வந்து பார்த்திங்கன்னா மாற்றலாமா என்ற எண்ணங்களானது உங்களுக்கு உண்டாகுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள், பதவி உயர்வுகளானது இப்பொழுது கிடைக்க பெறுவார்கள். தொழில் வியாபாரத்தில் வர வேண்டிய பாக்கிகளானது இப்பொழுது வசூலாகும். வாகனங்கள் மூலமாக லாபங்களானது உங்களுக்கு கிடைக்குங்க. சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும்போது கவனங்கள் தேவை. அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான துணி போன்றவைகளை நீங்கள் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகளும் உங்களுக்கு குறையும். அதேபோல் உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினால் கண்டு கொள்ளாமல் ஒதுங்கி விடுவதுதான் உங்களுக்கு நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ருசியான உணவை இப்பொழுது உண்பீர்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்கள் எந்த ஒரு வேலையுமே வந்து பார்த்திங்கன்னா மன திருப்தியுடன் நீங்கள் செய்யலாம். அதேபோல் சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றியும் உங்களுக்கு உண்டாகும். பண வரவுகளானது வந்து பார்த்திங்கன்னா கூடும். கடுமையான முயற்சிகள் மேற்கொள்வது உங்களுக்கு குறையும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகளானது இப்பொழுது உண்டாகும். மேலுமே தொழில் வியாபாரத்தை வந்து காட்டிலும் உங்களுக்கு முன்னேற்றங்களுக்கான புதிய திட்டத்தை வந்து தீட்டுவது நல்லது. புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையானது இப்பொழுது உருவாகும். அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடன் செய்வது தான் மிகவும் நன்று. மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா பெருமாளை புதன்கிழமைகளில் அர்ச்சனை செய்து வணங்க திருமண தடைகளானது நீங்கும். குடும்பத்தில் சுபிட்சங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. இந்த பரிகாரத்தை புதன்கிழமை அன்று வந்து செய்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பலனை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.